வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய சேமியா உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எப்பயும் போல் பண்ணாமல் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளேவர்ஃபுல்லாக ஒரு அருமையான சேமியா உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
பேன் சூடானதும் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சூடானதும் கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 7-8 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸ் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பட்டாணி சேர்த்துக்கலாம். இது கூட கேரட் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். விதையெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் சீரகம். இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த கொத்தமல்லி பச்சை மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காய்கறி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் தான் 2 கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். 2 கப் சேமியாவுக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். 4 கப்பு சூடான தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். தண்ணி கரெக்டாக அந்த மாதிரி முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி சேமியா வந்து தெரிய ஆரம்பிக்கிது. இந்த ஸ்டேஜில் மூடி வச்சிடலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி விட்டுருங்க.
இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சூப்பராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். இது உங்களுக்கு கொஞ்சம் ஆறுச்சுன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துடும். இதோட அமர்த்திடலாம். அருமையான சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.